மணி ஒரு எனர்ஜி. அப்போ அது வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்காம ஒரு ஃப்ளோ சர்க்குலேட் ஸ்டேட்டில் விட்டுரும். நம்ம எடுத்து கொடுக்கணும், கொடுக்கும்போது தான் நமக்கு ரிட்டர்ன் வரும். அப்படின்றப்ப இந்த மணியை வச்சு நீங்கள் எது எதுக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, என்ன திங்ஸ்லாம் நீங்கள் பை பண்ணுவீங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த அமௌண்ட் கிடச்சிச்சு, ஒரு 1000 ருபீஸாக இருக்கட்டும், எவ்வளோ வேணா இருக்கட்டும், அதை நீங்கள் வச்சு என்ன பண்ண போகிறீங்க, ஸோ அதை நீங்கள் பண்ணுற மாதிரி விஷுவல் பண்ண ஆரம்பிங்க. வந்து நான் அந்த திங்ஸ் வாங்குவேன், இது வாங்குவேன், ஒரு 10% எடுத்து வந்து நான் மக்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நீங்கள் பண்ணுற மாதிரி. Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப்பை வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களோட வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அண்ட் உங்களோட ட்ரீம் லைஃப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோவில் மணியை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அது என்ன பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ்? மொதல் இந்த மணியை law of attraction use பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமா? யா, நம்மளோட தாட்ஸ் தான் நம்ம லைஃப்பை க்ரியேட் பண்ணுது. அது ஹெல்த்தாக இருக்கலாம், வெல்த்தாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், மெட்டீரியல் திங்காக இருக்கலாம், எதாக வேணா இருக்கலாம், நம்மளோட ஜாப் அது இதுன்னு எதாக வேணா இருக்கலாம். ஒன்று ஒன்றுமே நம்மளுடைய தாட்ஸ் தான் நம்ம லைஃப்பை க்ரியேட் பண்ணுது. ஆனால் என்ன விஷயம்னா நம்ம அதில் அவேராக இருக்கிறது இல்லை. 95% நமக்கே தெரியாமல் நம்ம லைஃப்பை நம்ம லிவ் பண்ணிட்டு இருக்கோம் சப்கான்சியஸாக. அப்போ கான்சியஸாக நம்ம யோசிச்சு வெறும் 5% தான் நம்ம லைஃப்பை க்ரியேட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு இது வேணும், இது நான் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணி கான்சியஸாக ஒரு விஷயம் நம்ம க்ரியேட் பண்ணுறோம், நம்ம கண்ட்ரோல்லேருந்து க்ரியேட் பண்ணுறோம்னா வெறும் 5% தான் நம்மளோட மொத்த லைஃபையே நம்ம லிவ் பண்ணுறோம். ஸோ அப்படின்றப்போ இந்த கான்சியஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணும்போது என்ன நடக்கும்னா நம்மளுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதாக வேணா இருக்கலாம். அதில் மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது பாசிபிள். ஓகே, இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம போய் பார்க்கணுன்னா எல்லாமே வைப்ரேஷன், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே வைப்ரேஷன். நீங்கள், நான், அந்த ஃபோன், கேமரா, அது இதுன்னு எல்லாமே வைப்ரேஷன். இப்போ நம்ம பார்க்கும்போது சாலிட் ஃபார்மாக தெரியும், சேராக இருக்கணும், எதாக இருக்கணும். அதில் மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தோம்னா குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் வேக வேகமாக மூவ் ஆகிறத பார்ப்போம். அது என்ன வைப்ரேஷன், எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, ஸோ இது எல்லாமே ஒன்று தான். அப்போ வைப்ரேஷன் எல்லாருமே வைப்ரேஷனில் தான் கிரியேட் ஆகும். ஹியூமன் பாடி இதில் கிரியேட் ஆயிருக்கும்னு கேட்டால் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டீப்பான ஆன்சர் எப்படி இருக்கும்னா ஆட்டம் அண்ட் மாலிகூல்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆட்டம் அண்ட் மாலிகூல்ஸ் எதில் கிரியேட் ஆயிருக்கு கேட்டால் நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான், இந்த மாதிரி குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த பார்ட்டிகல் எதில் கிரியேட் ஆயிருக்கு? எனர்ஜி. ஸோ அதுதான் வைப்ரேஷன். அப்படின்றப்போ இங்கே எல்லாமே வைப்ரேஷன். ஓகே, இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னா, அப்போ எல்லாமே வைப்ரேஷன் அப்படின்றப்போ மணி அதுவும் ஒரு வைப்ரேஷன்.
அப்போது இந்த மணி ஒரு வைப்ரேஷன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு செப்பரேட்டான ஒரு பர்டிகுலர் வைப்ரேஷன் இருக்குது. உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் வைப்ரேஷன் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இந்த ஃபோனுக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, இந்த வாட்சுக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, செப்பரேட்டான ஒரு வைப்ரேஷன், இந்த சேருக்கு ஒரு வைப்ரேஷன், இந்த மானிட்டருக்கு, இந்த கேமராக்கு, நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோனுக்கு எல்லாத்துக்குமே செப்பரேட்டான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஓகே, இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா நம்மளோட வைப்ரேஷன் எது கூட மேட்ச் ஆகுதோ அது நம்மளோட லைஃப்பில் நடக்கும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். இப்போ உங்களோட லைஃப்பை பாருங்கள். இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது எல்லாமே உங்கள் வைப்ரேஷனோட மேட்ச் ஆயிருக்கும். ஓகே, நம்மளோட வைப்ரேஷன் என்ன, எப்படி சொல்லுங்க கண்டுபிடிக்கிறது? ஓகே, நம்மளோட ஹியூமன் பாடி வைப்ரேஷனில் கிரியேட் ஆயிருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஹியூமன் பாடியை வைப்ரேஷன் அப்படின்றப்போ நமக்கு வரக்கூடிய தாட்ஸும் இந்த நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தாட்ஸும் ஃபீலிங்ஸும் ஒரு வைப்ரேஷன். அப்போது இந்த தாட்ஸும் ஃபீலிங்ஸும் இல்லை மொத்தமாக ஒரு இன்னர் வேர்ல்டு எடுத்துக்கலாம், பிலீவ், எமோஷன்ஸ், அது இதுன்னு நம்ம கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி தாட்ஸ், எண்ணங்கள், ஃபீலிங்ஸ், உணர்வுகள், நம்மளோட தாட்ஸும் ஃபீலிங்ஸும் எந்த வைப்ரேஷனல் கூட மேட்ச் ஆகுதோ அந்த வைப்ரேஷனல் உள்ள விஷயத்த நம்ம நம்மளோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுவோம். இப்போ உங்கள் ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு மெட்டீரியல் திங்காக இருக்கலாம், உங்களோட ஜாபாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் எடுத்து பாருங்களேன். உங்களோட வைப்ரேஷனோட அந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆயிருக்கும், அது ஒத்து போயிருக்கும், சிமிலர் வைப்ரேஷனாக இருக்கனால தான் அது இப்போ உங்கள் லைஃப்பில் இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு பொருள் ஏதாவது எடுத்துக்கோங்களேன். ஒரு பொருள், ஓகே, இப்போ இந்த ஃபோனே எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஃபோன் எப்படி என்னோட லைஃபுக்கு வந்துச்சு, இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா இதை பற்றி நான் திங்க் பண்ணியிருக்கேன். இதை பற்றி நான் திங்க் பண்ணனால தான் இந்த ஃபோன் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நான் திங்க் பண்ணும்போது நான் இந்த வைப்ரேஷன் கூட மேட்ச் ஆகுறேன். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது. நம்ம எதை பற்றி திங்க் பண்ணுறோமோ நம்ம அந்த வைப்ரேஷனாக மாறுவோம். நம்ம எந்த வைப்ரேஷனாக மாறுறோமோ அந்த வைப்ரேஷன் நம்மளை நோக்கி அட்ராக்ட் பண்ணுவோம். நம்ம எதை அட்ராக்ட் பண்ணுவோமோ அது நம்மளோட லைஃபாக மாறும். So what we think we become, what we become we attract, what we attract becomes our reality. So இதுதான் இந்த ரூல் நமக்கு தெரிஞ்சிட்டாலே போதும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறும். அதாவது அந்த வைப்ரேஷனாக மாறும், அதை அட்ராக்ட் பண்ணுவோம், அது நம்மளோட ரியாலிட்டியாக மாறும். அப்படின்றப்ப தேவையில்லாத விஷயத்த நம்ம இதுக்கப்புறம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவோம் இந்த ஃபார்முலா. அப்போ என்ன நம்ம தேவை? ஓகே, இப்போ ஒரு மணியை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நம்ம அதை பற்றி திங்க் பண்ணணும். அதாவது மணி இருக்குன்னு திங்க் பண்ணணும், இல்லைன்ற மாதிரி நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு மணி கிடைக்கும். ஸோ ஓகே, அதில் இப்போ என்ன ப்ராக்டிஸ் பார்க்க போகிறோம்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ். ஒரு செக் புக்கில் ஒரு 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 செக் மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு செக் லீஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது இதில் நீங்கள் ரைட் பண்ண ஆரம்பிங்க. என்ன ரைட் பண்ணணும்? ஃபஸ்ட்டு பே அப்படின்றப்போ உங்கள் பேரை போட்டுக்கோங்க. ஸோ இன்னொருத்தவங்க உங்களுக்கு வந்து செக் கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க, அதில் உங்களுக்கு யாரோ கொடுக்குறாங்க அப்படின்றப்போ உங்களோட பேரை தான் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ உங்களோட பேரை ரைட் பண்ணிக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, அதில் உள்ள ருப்பீஸ் வந்து நீங்கள் எவ்வளோ மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணலாம், எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கே. உங்களுக்கு பிலீவ் அதிகமாக இருந்தால் நீங்கள் அதிக அமௌண்ட் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். 1000லேருந்து ஒரு 10,000 அந்த மாதிரி உங்களுக்கு எது அது பிலீவ் இருக்குது. ஓகே, இது வந்து நம்மளால் பிலீவ் இருக்குது. ஆனால் யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசு சின்னது இல்லைன்னா கூட நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டை பொறுத்த வரைக்கும் இது பெருசு சின்னது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா எது உங்களுக்கு பிலீவ் கொடுக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரைட் பண்ணிக்கோங்க. 1000 ருபீஸ் என்னால் பிலீவ் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை 10,000 மாற்றிக்கலாம். அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை 1 லேக்காக மாற்றிக்கலாம். அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை 10 லேக்கா 1 க்ரோரா அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களால் எவ்வளோ பிலீவ் பண்ண முடியுதோ அந்த அமௌண்ட்டை இதில் ரைட் பண்ணிக்கோங்க. வேர்ட்ஸ்லையும் ரைட் பண்ணிக்கோங்க, ருபீஸ்லையும் ரைட் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் டேட். நீங்கள் பர்டிகுலராக ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை தான் நிறையா பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. இந்த 6 மாதத்துக்குள்ளே நான் அதை அட்ராக்ட் பண்ணணும், ஒரு வருஷத்துக்குள்ளே நான் அதை அட்ராக்ட் பண்ணணும், 2 வருஷத்துக்குள்ளே நான் அதை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றப்போ இந்த டேட், ஸோ அந்த மே மந்த் நான் அட்ராக்ட் பண்ணணும், ஜூன் மந்த் நான் அட்ராக்ட் பண்ணணும், அந்த டைமில் எனக்கு நடக்கணும் அப்படின்னா நமக்கு நடக்கிறத கொண்டு போய் ஃபியூச்சரில் வச்சிடணும். அப்போ இன்னும் அந்த விஷயம் நமக்கு நடக்கலன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இதே எனக்கு வந்து மே மந்த் எனக்கு நடக்கணும், இந்த வந்து நான் ஒரு அமௌண்ட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், இது எனக்கு மே மந்த் நடக்கணும் அப்படின்னு நான் செட் பண்ணிட்டேன்னா இன்னும் எனக்கு நடக்கலைன்ற வைப்ரேஷனில் தான் இருப்போம். நீங்கள் யார் அப்படின்றத அட்ராக்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன வேணுன்றதை அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட rule. You attract what you are, not what you want. அப்படின்றப்ப இது என்ன அர்த்தம்? நான் யார் எந்த வைப்ரேஷனில் இருக்கேன்றதை நான் அட்ராக்ட் பண்ணுவேன். அப்போ என்கிட்ட இன்னும் அந்த பணம் இல்லை, என்கிட்ட அந்த கார் இல்லை, அது எனக்கு வேணும் வேணும் வேணும்னா நான் என்ன வைப்ரேஷனில் இருக்கேன்? இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த கார் வேணும்னா என்கிட்ட இல்லை. அப்போ இப்போ நான் இல்லைன்ற வைப்ரேஷனில் இருக்கும்போது யூனிவர்ஸுக்கு இது புரிஞ்சு என்கிட்ட இல்லாமல் போகிறதுக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் திரும்ப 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 நடந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆல்ரெடி அந்த விஷயம் இருக்குன்ற வைப்ரேஷனுக்கு நம்ம வரும்போது நம்ம டேட்டை கொண்டு போய் ஃபியூச்சரில் செட் பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ என்ன தான் நான் டேட் செட் பண்ணணும், just now, now NOW, now, இப்போ இந்த மணி என்கிட்ட இருக்கு. அப்போ எந்த வைப்ரேஷனில் இருப்பீங்க? என்கிட்ட இருக்கு. We attract what we are. இப்போ நம்ம எதை திங்க் பண்ணுறோமோ அந்த வைப்ரேஷன் ஆகுறோம். அப்போ இப்போ என்கிட்ட இந்த மணி இருக்குன்றப்போ இந்த வைப்ரேஷனாக மாறும். அப்போ அதை நம்ம அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம். அதனால நவ் அப்படின்ற டேட்ல நவ் அப்படின்றத போட்டுக்கோங்க. ஓகே, சைன். இப்போ நான் யார் சைன் போடணும், யார் எனக்கு அமௌண்ட் கொடுக்குறா? யூனிவர்ஸ், the universe அப்படின்னு நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. இல்லாட்டி பில்லோ கடியில் வச்சிருங்க. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, மார்னிங் எந்திரிச்சோன்னா பாருங்க, பார்த்து அப்படியே விஷுவல் பண்ணுங்க. அமௌண்ட் அவ்வளோதான், இது உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுங்க. ஃபீலிங்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே ஃபீல் பண்ணுங்க. ஃபீல் பண்ணிட்டு இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க. இது மணி நம்ம ஹோல்டு பண்ணக்கூடாது. மணின்றது ஒரு எனர்ஜி. இங்கே பாருங்க, இப்போ நான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன். இதில் வந்து காற்றும் வரவும் வராது, போகவும் போகாது. நான் ஹோல்டு பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். ஸோ ஏர் வந்து அப்படியே வரும் போகும். ஸோ இந்த மாதிரி தான் எனர்ஜியும், மணி ஒரு எனர்ஜி. அப்போ அது வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்காம ஒரு ஃப்ளோ சர்க்குலேட் ஸ்டேட்டில் விட்டுரும். நம்ம எடுத்து கொடுக்கணும், கொடுக்கும்போது தான் நமக்கு ரிட்டர்ன் வரும். அப்படின்றப்ப இந்த மணியை வச்சு நீங்கள் எது எதுக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, என்ன திங்ஸ்லாம் நீங்கள் பை பண்ணுவீங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த அமௌண்ட் கிடச்சிச்சு, ஒரு 1000 ருபீஸாக இருக்கட்டும், எவ்வளோ வேணா இருக்கட்டும், அதை நீங்கள் வச்சு என்ன பண்ண போகிறீங்க, ஸோ அதை நீங்கள் பண்ணுற மாதிரி விஷுவல் பண்ண ஆரம்பிங்க. வந்து நான் அந்த திங்ஸ் வாங்குவேன், இது வாங்குவேன், ஒரு 10% எடுத்து வந்து நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அபண்டன்ஸில் இருப்பீங்க. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது, நீங்களே அதை கொடுக்கும்போது உங்ககிட்ட நம்மக்கிட்ட இருந்தால் தான் அதை நம்ம கொடுக்க முடியும், நம்மக்கிட்ட இல்லைன்னா அதை கொடுக்க முடியாது. விஷுவல் பண்ணும்போது நம்ம மணி நம்ம கொடுக்குற மாதிரி விஷுவல் பண்ணும்போது அப்போ நம்ம கிட்ட நிறையா இருக்குன்ற விஷயத்த நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு சென்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே என்ன இருக்கும் அது அப்படியே யூனிவர்ஸுக்கு போக ஆரம்பிக்கும். அப்போ இந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். ஓகே தானே, எவ்வளோ நாள் பண்ணுறது? சிம்பிள். நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் பிலீவ் பண்ணுற வரைக்கும் பண்ணணும். அதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் ஃபியர்ஸ் குறைஞ்சி கான்ஃபிடென்ட் வரும் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் பண்ணணும். இல்லை அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிற வரைக்கும் இதை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ். ஏன்னா நம்மளோட மைண்டுக்கு இது இமேஜினேஷன், இது ரியாலிட்டின்னு டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்க தெரியும். அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியம், ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கணும். நிறைய பேர் ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்க மாட்டாங்க. ஓகே, அது ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்காம எப்போ அது நடக்கும்னா நம்ம அலைன்மெண்ட்ல இருந்தால் தான் நடக்கும். தாட்ஸ்லையும் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை, ஃபீலிங்ஸ்லையும் கொஞ்சம் கூட நெகட்டிவ் இல்லை, பிலீவ்லையும் கொஞ்சம் கூட நெகட்டிவ் இல்லை, பர்ஃபெக்டாக இமேஜினேஷன், செல்ஃப் டாக், அது இதுன்னு எல்லாம் 100% நமக்கு அந்த பிலீவ் இருக்குன்னா தான் நம்ம ஆக்ஷன்ஸ் எடுக்காமல் அந்த விஷயம் ஹேப்பன் ஆகும். But most of the time நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் நம்ம யாருமே இன்னும் ரீப்ரோக்ராம் பண்ணாதனால நம்ம ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கிறது மூலமாக தான் அந்த பிலீவ்ன்றது நமக்கு கிரியேட் ஆகும். ஸோ எல்லாருமே ஆக்ஷன்ஸ் எடுத்து வைங்க. ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கண்ணுக்கு தெரியும். அந்த கண்ணுக்கு தெரியும் போது நீங்கள் ஆக்ஷன் எடுத்து வைங்க. அப்போது உங்களால் இந்த மேனிஃபெஸ்டேஷனை கிளைம் பண்ண முடியும். ஸோ நம்ம அந்த வைப்ரேஷன் கூட மேட்ச் ஆனோம் அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். நம்மளோட ஆக்ஷன் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிளைம் பண்ணும். ஸோ அப்போ மற்ற டைமில் நான் என்ன பண்ணுவேன், மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு காலையில் விஷுவல் பண்ணிவிட்டு அதை நான் காலையில் எழுந்திரிச்சு பார்த்துட்டேன், ஏன் நைட்டு தூங்குறது முன்னாடி பார்த்துட்டு டே டைமில் என்ன பண்ணும், உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கோங்க, உங்களோட டேலண்ட்டை டெவலப் பண்ணிக்கோங்க, மணி ரிலேட்டட் புக்ஸ் படிங்க, பிஸ்னஸ் ரிலேட்டட் புக்ஸ் படிங்க, நம்ம என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கலாம், ஸோ மணி சோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்கான எஃபோர்ட் நீங்கள் போட ஆரம்பிங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் யூனிவர்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த அமௌண்ட்டை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதான்னு ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் வந்து நம்மளை அனலைஸ் பண்ணும். அப்போ நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கமா, அப்போ நம்ம எல்லா ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணி ப்ரிப்பேர்டாக இருக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிடைக்கும். அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்து வைக்கும்போது நமக்கு உடனே அந்த விஷயம் ஹேப்பன் ஆகும். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ். இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் ஃபாஸ்ட்டாக வரணும் அப்படின்னா கோர்சஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நான் ரொம்ப டீட்டெயிலாக ஒரு 4 கோர்சஸ்க்குள்ளே அடக்கிட்டேன். Subconscious mind, soulmate, money and step by step manifestation challenge. 4 course நீங்கள் பார்த்தாலே கம்ப்ளீட்டாக உங்களோட லைஃப் 6 மந்த்தில் சேஞ்ச் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணீங்க, ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. டிஸ்பிளேல அதை பற்றின டீட்டெயில்ஸ் வரும். என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணேன். ஓகே, வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் 1 ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் குரூப் 2ல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு குரூப்பில் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ரெண்டுலேயுமே நான் ஒரே இன்ஃபர்மேஷன் தான் கொடுப்பேன். ஓகே, அந்த வாட்ஸ்அப்பில் என்ன போகும், டெய்லி இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு வாட்ஸ்அப் குரூப், அதில் சில ப்ராக்டிசஸ், இந்த சேனலை பற்றின அப்டேட்ஸ், சில வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிமைண்டராக இருக்கும். ஓகே, நம்ம டெய்லி இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிமைண்டராக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வேணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுவும் மேக் பண்ணுறேன். அண்ட் உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.